கிறிஸ்மஸ் பெருவிழா, ஒன்றாக்கிய பிறப்பு. இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார். இன்று கடவுளின் மீட்பர் பிறந்து விட்டார். இன்று கடவுள் மனு உருவாகி இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றார். ஆகவே எல்லோரும் மன மகிழ்ச்சியோடு சொல்வோம், happy Christmas, happy Christmas, happy Christmas. இந்த கிறிஸ்மஸ் நமக்கு சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் பிறப்பு ஒன்றாக்கிய பிறப்பு என்ற ஒரு செய்தியைத்தான் மனமகிழ்வோடு எடுத்துச் சொல்கின்றது. அது எப்படி ஒன்றாக்கியது, எதையெல்லாம் ஒன்றாக்கியது என்பதை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக மூவொரு கடவுளை ஒன்றாக்கியது. மூவொரு கடவுள் ஒரு காலம் பிரிந்து இருந்ததே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது கிறிஸ்துவின் பிறப்பு எப்படி ஒன்றாக்கியது என்று யோசிக்கிறீர்களா? பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்ப்பது கிறிஸ்துவின் பிறப்பு அல்ல. மாறாக மூவொரு இறைவன் கிறிஸ்து பிறப்பில் கூட ஒன்றாக இருந்தார்கள் என்பதைத்தான் தியானிக்கின்றோம். எப்படி என்று கேட்டால், தந்தையாகிய இறைவன் வார்த்தை வடிவிலிருந்து பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்து மனு உருவாக எடுத்த எடுத்தவர்தான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. ஆகவே கிறிஸ்துவின் பிறப்பில் தந்தை, மகன், தூயாவி ஆகிய மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். இரண்டாவதாக கிறிஸ்துவின் பிறப்பு விண்ணையும் மண்ணையும் ஒன்றாக்கியது. ஆதி திருச்சபை ஆதி காலத்தில் நாம் பார்க்கும் பொழுது, தொடக்க காலத்தில் க மனிதன் பாவம் செய்ததால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு மாபெரும் பிரிவு உண்டாகிவிட்டது. வானகமும் வையமும் பிரிந்து போய் கிடந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் இந்த பூமியை தேடி வந்ததால் வானமும் வையமும் ஒன்றானது. கடவுளும் மனிதனும் ஒன்றானார்கள். பரிசுத்தமும் அசுத்தமும் ஒன்றாகி அசுத்தம் கலைந்து போய் பரிசுத்தமானது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக வானமும் பூமியும் ஒன்றானது கிறிஸ்துவின் பிறப்பால். மூன்றாவதாக மரியாவும் கடவுளும் ஒன்றானார்கள். மரியாளின் உள்ளம் இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று கலக்கமுற்றிருந்தது. அப்பேற்பட்ட தருணத்திலும் கூட, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உமது சித்தப்படியே எனக்கு ஆகட்டும் என்று மரியாள் சொன்ன அந்த ஒரு காரணத்தால் அவர் கருவுற்றார், கிறிஸ்துவை பெற்றெடுத்தார். இப்பொழுது கடவுளின் தாய் என்ற ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டார். ஆகவே மரியாவும் கடவுளும் கிறிஸ்துவின் பிறப்பால் ஒன்றாக்கப்பட்டார்கள். நான்காவதாக சூசை தந்தையும் கடவுளும் ஒன்றாக்கப்பட்டார்கள். இந்த பெண் வேண்டாம், இவரை நான் விலக்கி விடுகிறேன் என்று அவர் சிந்தித்துக் கொண்டிருந்தார். யார்? சூசை. அப்படி விலக்கி விட வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தது எதை மட்டும் குறிக்கவில்லை தெரியுமா? மரியாளை விலக்கிவிட வேண்டும் என்று மட்டும் குறிக்கவில்லை. மாறாக மீட்பின் திட்டத்திலிருந்தே நான் விலகி நிற்க வேண்டும் என்று அவர் சிந்தித்துக் கொண்டிருந்ததைத்தான் காட்டுகிறது. ஆனால் ஒரு காலகட்டம் வந்த பொழுது கிறிஸ்துதான் மரியாவின் வயிற்றில் உருவாகி இருக்கிறார் என்று தெரிந்த அந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவும் பிறந்து விட்டார். ஆகவே சூசை தந்தையையும் கடவுளையும் ஒன்றாக்கியது யார்? இந்த கிறிஸ்துவின் பிறப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக, சூசை தந்தையையும் மரியாவையும் ஒன்றாக்கியது இந்த கிறிஸ்துவின் பிறப்பு. இந்த இரண்டு பேருமே மணவிலக்கு பெற்று பிரிந்து விட வேண்டும் என்று எத்தனித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இருவரையும் மண வாழ்க்கையில் மீண்டும் ஒன்றாக்கியது எது? இந்த கிறிஸ்துவின் பிறப்புதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இருவரும் வெவ்வேறு திசையில் பயணித்திருப்பார்கள். ஆக மரியாவையும் சூசையையும் ஒன்றாக்கியது கிறிஸ்துவின் பிறப்பு. ஆறாவதாக, ஞானிகளையும் கடவுளையும் ஒன்றாக்கியது கிறிஸ்துவின் பிறப்பு. ஞானிகள் வெவ்வேறு திசையிலிருந்து தான் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது பார்ப்பதற்கு வந்தார்கள். அறிவில் சிறந்த அவர்களையும் கடவுளையும் ஒன்றாக்கியது எது? இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். ஏழாவதாக, சாதாரண மனிதர்களையும் கடவுளையும் ஒன்றாக்கியது கிறிஸ்துவின் பிறப்பு. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிப்பதைப் போல இடையர்கள் தங்கள் கொட்டிலை இரவு சாமம் காத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வானதூதர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து இந்த பூமியில் உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாக, பூவுலகில் நன்மனதோருக்கு அமைதியும் ஆகுக என்று சொன்னார்கள். அப்படி சொல்லி, நீங்கள் பெத்லகேமுக்கு போய் பாருங்கள், உங்களுக்காக மீட்பர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். வந்து பார்த்தவர்கள் அத்தனை பேருமே சாதாரண மனிதர்கள். அவர்களெல்லாம் அந்த சமுதாயத்தில், இஸ்ராயல் சமுதாயத்தில் மிகவும் கேவலமாக கருதப்பட்ட சாதாரண மனிதர்கள். அந்த சாதாரண மனிதர்களையும் கடவுளையும் ஒன்றாக்கியது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, எட்டாவதாக விலங்குகளும் கடவுளும் ஒன்றானார்கள். அந்த காலத்திலெல்லாம் மோயிசின் சட்டப்படி விலங்குகள் எல்லாம் கடவுளுக்கு பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தன. ஆனால் இயேசு கிறிஸ்து எந்த இடத்தில் பிறந்தார்? மாட்டுக்கொட்டிலில் பிறந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். மாட்டுக்கொட்டிலில் பிறந்ததன் வழியாக விலங்கினங்களும் கடவுளும் ஒன்றாக்கப்பட்டார்கள் என்பதை கிறிஸ்து பிறப்பு நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. ஒன்பதாவதாக, உயிர் அற்றவைகளும் கடவுளும் ஒன்றாக்கப்பட்டார்கள். நாம் இன்று நற்செய்தியில் வாசிக்கின்றோம், மரியா தன் தலைக்குமாரனை பெற்றெடுத்து தீவன தொட்டியில் கிடத்தினார் என்று பார்க்கின்றோம். அதை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தினார். இங்கு பார்க்கும் பொழுது அந்த குழந்தை இயேசு உயிருள்ளவர். அவரின் மீது சுற்றப்பட்ட துணி உயிரற்றது, அவர் கிடத்தப்பட்ட அந்த தீவன தொட்டி உயிரற்றது. அப்படி பார்க்கும் பொழுது எப்படி இவைகளுக்கு போய் உயிர் வந்திருக்கும் என்பதைத்தானே நாம் யோசிக்க முடிகிறது. அவர் தனது மடியில் கூட வைத்திருக்கவில்லை, எடுத்து குழந்தையை தீவன தொட்டியில் ஏன் கிடத்தினார் என்பதை யோசித்தால் உயிரற்றவைகளும் கடவுளும் ஒன்றாக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு தான் மரியா அப்படி செய்தார். இதனுடைய உள் அர்த்தம் என்ன தெரியுமா?
இந்த உலகத்தில் பாவம் நுழைந்ததால் மனிதர்கள் எல்லோரும் இறப்பை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். இறப்பு வந்துவிட்டாலே உயிர் இல்லை என்பதுதான் பொருள். ஆனால் இயேசு கிறிஸ்து மீட்பர் பிறந்து இறந்தோரிடமிருந்து அவர் உயிர் தெழுந்து விட்டதால் இறந்தோர் அனைவருக்கும், அதாவது உயிர் அற்றவர்கள் அனைவருக்குமே உயிர் கொடுத்து அப்படியே அழைத்து கொண்டு போய் கடவுளையும் நம்மையும் ஒன்றாக்கப் போகிறார் என்பதன் உள்ளார்ந்த அர்த்தம் தான் உயிரற்ற துணிகளால் குழந்தை இயேசு சுற்றப்பட்டதும் அன்னை மரியாள் தீவன தொட்டி, உயிரற்ற தீவன தொட்டியில் அவர் அவரை கிடத்தி இருப்பதும். ஆக இந்த ஒன்பது நிலைகளை நாம் யோசித்து பார்த்தோம் என்றால், தியானித்து பார்த்தோம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நிச்சயமாக பல கோணங்களில் பல பேரை பல விஷயங்களை ஒன்றாக்கிய பிறப்பு என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இதிலிருந்து நடைமுறை வாழ்க்கையில் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? கிறிஸ்துவின் பிறப்பு எல்லாரையும் ஒன்றாக்கியது. ஆகவே நாமும் நமது குடும்பத்தில் ஒன்றாக வேண்டும், உறவினர்களிடையே ஒன்றாக வேண்டும், சமுதாயத்தினிடையே ஒன்றாக வேண்டும். எதுவுமே நம்மை பிரிக்கக்கூடாது, ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இந்த கிறிஸ்மஸ் நமக்கு ஒன்றாக்கும் கிறிஸ்மஸாக அமையட்டும். மீண்டும் உங்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். Happy Christmas.